விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று மடக்கு ஊதி விஜய் அவர்கள் தவறாக பேசியதால இன்றைக்கு அனைத்து தரப்பினருமே போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க. தப்பா நினைக்காதீங்க. மடக்கு ஊதி, அதாவது இப்படி விசில எடுத்து மடக்கி தானே ஊதுவாங்க, அதை தான் நாங்க அப்படி சொல்றோம். அப்ப விஜய் அவர்கள் பேசிய அத்தகைய தற்குறித்தனமான பேச்சால இன்றைக்கு எல்லா தரப்புமே போட்டு பொல பொல பொலன்னு பொளந்துகிட்டு இருக்காங்க. நாமளும் காலையில இருந்து பொளந்துகிட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் இப்படிதான் பொழக்கணும், இவர்களை இப்படித்தான் பேசணுமும் கூட. அதனால இந்த விஜய் அவர்களுடைய வரலாறு என்ன அப்படி என்பதை நம்ம கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்க்கணும். அவர் காலில் விழுந்து தவழ்ந்து வந்த வரலாறுகள் பல வரலாறுகள் இருக்கிறது. இந்த விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த வரலாறு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த கரும முடிச்ச வரலாற்றை கேட்டீங்கன்னா நீங்களே காரி காரி துப்புவீங்க. ஏன்னா சம்பந்தமே இல்லாம எதுக்குடா விஜய் திடீர்னு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி யாருக்காவது எழுந்ததா? எனக்கு எழுந்தது ஆரம்பத்திலே. ஆனா எனக்கு புரியவே இல்லை, ஏங்க திடீர்னு விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு? ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல. ஒரு தலைவன் வருகிறார், கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கணும். இப்ப விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன காரணம்னா, என் கல்யாண மண்டபத்தை கருணாநிதி இடிச்சிட்டாரு. கருணாநிதி என் கல்யாண மண்டபத்தை இடிச்சதோடு மட்டுமல்லாமல் உரிய நஷ்டீடு கொடுக்க மறுத்துட்டாரு, அதனால நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு. சரி, இந்த தற்கூரி தலைவன் விஜய் அவர்கள் எதற்காக கட்சி ஆரம்பித்தார்? ஒரு காரணம் சொல்லுங்க பாப்போம். அதற்கான தேவை இங்க என்ன வந்தது? கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட தமிழ்நாடு அரசியல்ல ஒரு வெற்றிடம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் புரோக்கர்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். காரணம், கருணாநிதியும் இல்லை, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இல்லை. அதனால அந்த இடத்தை நிரப்புவதற்கு ரஜினி ட்ரை பண்ணாரு, முடியல. அதன் பிறகு கமலஹாசன் அந்த வெற்றிடத்தை நிரப்பலாம்னு சொல்லி ஒரு காரணத்தோடு வந்தார். அதன் பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி உருவாகிவிட்டார், இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் உருவாகிவிட்டார். அப்ப அந்த வெற்றிடம் என்பது இல்லாமல் போய்விட்டது. இந்த சூழ்நிலையில எதுக்குப்பா விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு? ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. அப்ப காரணமே இல்லாமல் விஜய் கட்சி ஆரம்பித்தாரா என்றால் அதன் பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உதயநிதி கொடுத்த உதை. அவர் கொடுத்த உதையாலதான் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு. கேட்க ஷாக்கா இருக்கா? எங்களுக்கு ஷாக்கா தான் இருக்கு. ஆனால் அதனுடைய பின்னணி தகவல்களை விரிவாக நாங்கள் ஆராய்ந்த போதுதான் அவருடைய ஒரு படம் வந்து வெளியீட்டின் போது அதுல தளபதி விஜய், அதாவது தளபதி அப்படின்னு போட்டுட்டாரு டைட்டில்ல. அந்த தளபதினு போட்ட போது உதயநிதி ஸ்டாலினும் அன்பில் மகேஷும் விஜய் அவர்களை அழைத்து பேசுறாங்க. விஜய் அவர்களை பேசணும் வாங்கன்னு அழைக்கிறாங்க. அப்ப விஜய் அவர்கள் ரெட் கலர் கார்ல, நீங்க நம்ப மாட்டீங்க, நான் கார் கலர் சொல்றேன், கார் நம்பர் சொல்றேன், சரிங்களா? ரெட் கலர் கார்ல TN 07 ஒரு நம்பரை மட்டும் விட்டுட்டு சொல்றேன், லாஸ்ட் 3 நம்பரை 567. முன்னாடி நீங்க எந்த நம்பர்னாலும் ஃபில்அப் பண்ணிக்கிங்க. இந்த வாகனத்துல உதயநிதி ஸ்டாலினை சந்திக்க போகிறார் விஜய் அவர்கள். உதயநிதி ஸ்டாலினை சந்திக்க போனோடனே தளபதினு அந்த டைட்டில்ல போட்டார்ல, தளபதினு யார தமிழ்நாட்டை சொல்லுவாங்க? மு க ஸ்டாலினை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தளபதி தளபதினு சொல்லிட்டு. அப்ப தளபதி தளபதி என்பதை உங்களால மாற்ற முடியுமா?
நீங்க மாத்துங்களேன், அப்பாவை தான் நாங்க தளபதி தளபதினு சொல்லிக்கிட்டு இருக்கோம், மாத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு உதயநிதி தரப்பு சொல்லும் பொழுது ரெண்டு வார்த்தையை எக்ஸ்ட்ரா விட்டுட்டாரு நம்ம தவிட்டு தற்குறி சின்ன தளபதி. அப்போ உதயநிதி அவர்கள் செவுல்ல ரெண்டு கொடுத்த உடனே அப்ப கூட இருந்த அன்பில் மகேஷ் தான் போய் தடுத்து புடிச்சு இழுத்துட்டு வந்து சமாதானம் பண்ணி வைக்கிறாரு ரெண்டு பேரையும். அப்ப உதயநிதி கொடுத்த அறையால தான் இவர் புதிதாக கட்சி தொடங்கி நான் உங்களை என்ன பண்றேன் பாரு சபதம் ஏற்றுட்டு கொண்டு வந்துதான் இந்த புதிய கட்சியை தொடங்கினார் நம்ம தற்குறி தலைவன் விஜய் அவர்கள். அப்போ இப்பேற்பட்ட கருமாந்திர வரலாறு யாருக்காவது இருக்கிறதா? ரெண்டு உதய கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னா இப்படி ஒரு கன்றாவியான வரலாறு யாருக்கு இருக்குனாக்க நம்ம தவிட்டு தற்குறி விஜய் அவர்களுக்கு தான் இருக்கிறது. அப்போ இப்படி ஒரு கன்றாவி வரலாறை வைத்துக் கொண்டு அதிமுகவை விமர்சிப்பதற்கு இவர் வந்திருக்கிறார் என்றால் இவர் எப்பேற்பட்ட ஆள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவங்களதான் நாம போட்டு பொழந்துகிட்டு இருக்கோம்னாக்க விசிகா ஒரு பக்கம் தாவேக்காவினரை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் ஆதவ் அர்ஜுனா பேசிய பேச்சு. ஆதவ் அர்ஜுனா நேற்று மேடையில என்ன பேசினாரு?
அண்ணன் திருமானன் அவர்களே, நீங்க என்ன எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க, ஆனா உங்க கட்சி மாறி ரொம்ப நாள் ஆச்சு. இங்க அங்க நீங்களும் ஒரு 20 பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில. நாங்க ஏன் உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறோன்னா, ஒரு 20-30 கட்சி தலைவர்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா தொண்டர்கள் மொத்தமா இங்க மாறிட்டாங்க. நம்ம கட்சிக்காரெல்லாம் கேட்போம், என்னென்ன இப்படி திட்டிகிட்டே இருக்காங்க நம்மள, நம்ம பதில் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு.
விசிகா கட்சியில யாருங்க இருக்கா? யாருமே இல்லைங்க, வெறும் 20 பேர் இருக்காங்க. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் திருமாவளவன் இவங்க ஒரு 20 பேர் தான் மொத்தமாவே இருக்காங்க. மொத்த தொண்டர்களும் எங்க பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசின உடனே இந்த பக்கம் விசிகாவில போட்டு பொல பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், ஒரே ஒரு எம்பி சீட்டு குடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக கட்சி மாறி போன நாயினி நீ எங்க தலைவர் திருமாவை கேவலமா பேசுறியான்னு சொல்லிட்டு விசிகாவினர் பொழக்க ஆரம்பிச்ச உடனே இவரு ஒரு மன்னிப்பு கடிதம் பக்கமா அப்படியே ஒரு 10 பக்கத்துக்கு அதை பிரிண்ட் எடுக்கலாம் போல இருக்கு. அப்படி ஒரு மன்னிப்பை, அவ்வளவு நாகரிகமான ஒரு மன்னிப்பை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஆதவ் அர்ஜுனா வெளியிடுறாரு. என்னையா இது, தவறாக பேசிவிட்டேன், அதை திருத்தி வெளியிட்டார்கள், மன்னித்து கொள்ளும், இப்படி 3 லைன்ல முடிச்சிடலாம். எதுக்குடா இவன் ஆதவ் அர்ஜுனா பக்கம் பக்கமா எழுதுறான் அப்படின்னு பார்த்தாங்க. அதை எழுத வைத்தது ஜான் ஆரோக்கியசாமி. ஜான் ஆரோக்கியசாமி தான், டேய் ஏற்கனவே விசிகாவுல இருக்கிறவங்களுக்கு நமக்கு பஞ்சாயத்து ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கிறது, அவங்கள வேற சீண்டி விட்டுட்டியே, அந்த சமூகத்தினை சார்ந்த வாக்குகளை தானே நம்ம பெரும்பாலும் நாம நம்பி இருக்கிறோம். வட தமிழகத்துல இருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்துடைய வாக்குகள் நமக்கு பெரும்பாலாக நமக்கு வரப்போகிறது. இந்த சமயத்துல அந்த சமூகம் சார்ந்த ஒரு கட்சியை, அந்த சமூகம் சார்ந்த ஒரு தலைவரை நீ இப்படி மேடையில் இழிவுபடுத்தி பேசினாக்க அந்த சமூக மக்களுடைய ஓட்டு நமக்கு கிடைக்காதாடான்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனாவை போட்டு ஜான் ஆரோக்கியசாமி பொழக்க, அதன் பிறகுதான் ஆதவ் அர்ஜுனா பக்கம் பக்கமாக கட்டுரை எழுதி மன்னிப்பு கேட்டு இருக்கிறார். என்னுடைய பேச்சை தவறுதலாக புரிந்து கொண்டாங்கன்னு. ஏன்னா டிஜிட்டல் யுகத்துல நீ பேசின பேச்சு அப்படியே இருக்கு, வீடியோவா அப்படியே இருக்கும் போதே, கண்ணை திறந்துகிட்டு இருக்கும் போதே விஜய் சொன்னார்ல நேத்து, கண்ணை திறந்துகிட்டு இருக்கும் போதே இவனுக்கு நம்ம கண்ணை புடிங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நேத்து ஆதவ் அர்ஜுனா பேசின பேச்ச திரித்து வெளியிட்டுட்டாங்கன்னு அப்படி ஒரு பொய்யான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு கொடுத்து பக்கம் பக்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அப்போ அந்த பட்டியலின சமூக மக்களை இந்த தவெகவினர் ஒரு ஓட்டு பேங்காக மட்டும்தான் பார்க்கிறார்கள் என்பது புரியுதா? எங்க திருமா அவர்களை பழித்து பேசிட்டாலோ அல்லது அந்த விசிகாவை பழித்து பேசிவிட்டாலோ அந்த சமூக மக்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால உடனடியாக மன்னிப்புகள் சொன்ன உடனே ஒரு மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப இவனுக்கு எண்ணம் என்ன? பட்டியலின சமூக மக்களுக்கு பணமும் பதவியும் கொடுத்தா எங்கனாலும் பல்ல இழிச்சிட்டு வந்துருவாங்கன்ற ஒரு நினைப்பு இந்த டிவிகே தரப்புக்கு இருக்கிறது என்பது இப்பொழுது தெளிவாக புலனாகிறதா? அப்போ இப்பேற்பட்ட ஒரு குழப்பவாதிகளினுடைய ஒரு கன்றாவி கதையை வரலாறாக கொண்டவருடைய கட்சி தான் இந்த டிவிகே. இந்த டிவிகே அதிமுகவை பார்த்து ஏளனமாக பேசுகிறார்கள். இவனுங்களுக்கு பேச ஏதேனும் தகுதி இருக்கிறதா சொல்லுங்க பார்ப்போம். என்ன திடீர்னு விஜய்க்கு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற ஆசை? முதலமைச்சராக வேண்டிய ஆசை எல்லாருக்குமே இருக்கும் தான். ஆனா திரிசாவுக்கு முதலமைச்சராக வேண்டும் என்ற ஆசையினையே இவர் நிறைவேற்றுவதற்காக கட்சி தொடங்கினார் என்பதுதான் இன்னொரு தனி வரலாறு.
அடுத்த இடத்துல என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் சிஎம் ஆகணும்.
நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க, டெஃபினெட்லி.
இப்படி பல கிளை வரலாறுகள் கொண்டவர் தான், கிளை வரலாறுகளுக்கு புகழ் பெற்றவர் தான் நம்ம tvk Vijay அவர்கள். அப்போ இப்பேற்பட்ட தற்குறி தலைவரை வச்சுக்கிட்டு இவனுங்கெல்லாம் கம்பு சுத்துறானுங்க, tvk tvk எங்க தலைவரை பாத்தியா, எங்க தலைவரை பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு மேடையில அவன் பிட்டு பேப்பர் இல்லாம படிக்கவும் மாட்டான், மக்களை நேரடியாக சந்திக்கவும் மாட்டான், பத்திரிகையாளர்களை கூட சந்திக்க மாட்டான். அப்பேற்பட்ட தொடநடுங்கி யாரு மிரட்டினாலும் அப்படியே காலில் விழுந்துருவான். தன்னுடைய படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கூட அந்த படத்திற்காக எதிர்த்து கூட ஒரு குரல் கொடுக்க வக்கற்றவன் நமக்காக குரல் கொடுப்பான் என்று இந்த தமிழக மக்கள் நம்புவார்களா அவனை? அப்ப இப்பேற்பட்ட ஒரு தொடைநடுங்கி பயந்தாங்கோலி தலைமைதான் இந்த தமிழ்நாட்டிற்கு தேவையா? நீங்க முடிவு பண்ணீங்க. இதுதான் இந்த தவிட்டு தற்குறி கட்சி தொடங்கிய வரலாறு. இதை தமிழக மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எங்களுக்கு எப்பவுமே தெரியும். ஆனா நாங்க ஏன் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு இவ்வளவு நாள் தடுத்து வந்தோம், தவிர்த்து வந்தோம்னா அதற்கு மிக முக்கியமான காரணம், சரி ஏதோ ஒரு கட்சி தலைவர் வராரு, கட்சியை ஆரம்பிக்கிறாரு, இவரை சிறுமைப்படுத்தக் கூடாது அப்படி என்ற ஒரு நோக்கத்தோட நாங்கள் இத்தனை நாள் இந்த தகவல்களை பற்றி சொல்லவே கிடையாது. ஆனால் என்றைக்கு நீங்கள் ஒரு எல்லை கோட்டை தாண்டி தரம் தாழ்ந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, இனிமே நாங்க உங்க 7 தலைமுறை இனிமே தோண்டி எடுப்பையா, உங்க வரலாறை தோண்டி எடுத்து நீ தினந்தோறும் கிழிப்பதுதான் எங்களுடைய வேலை. நன்றி.